Tube Tamil வணக்கம். பயங்கரவாதம் என்பது மிக பெரும் பிரச்சனை என்று பிரச்சாரம் செய்து வந்த உலகம் அந்த பயங்கரவாதத்தை விட மிகப்பெரிய பயங்கரவாதத்தை சந்திக்க போகின்றது. அது உலகத்தில் ஜனநாயக வடிவத்தில் இருந்து மலர்ந்திருக்கின்ற தப்பான மலர்வுகளாக இருக்கின்ற எதேச்சாதிகாரிகளினால் வரப்போகின்றது என்றும் இந்த ஜனநாயக சர்வாதிகாரிகள் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக வரப்போகின்றார்கள் என்றும் புத்தகங்களுக்கான புல்லிட்சர் பரிசு பெற்றவரும் வரலாற்று எழுத்தாளரும் ஆகிய அனா ஆப்பிள், இவருக்கு அறுபது வயது, இவருடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. உலக வரலாற்றை ஆய்வு செய்கின்ற இவர் நாம் நினைப்பதை போல சீனாவும் ரஷ்யாவும் சாதாரணமான நாடுகள் அல்ல. சீனாவுடனும் ரஷ்யாவுடனும் ஏற்பட்டிருப்பது அப்படி ஒன்றும் பழைய சோவியத் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் மேற்கு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டது போன்ற ஒரு பனிப்போர் அல்ல. பனிப்போர் முடிவில் சோவியத் ரஷ்யா உடைந்து விழுவது போல சீனாவும் ரஷ்யாவும் உடைந்து விழும் என்கின்ற கனவில் இது ஒரு பனிப்போர் என்று கூறுவது முற்றிலும் முட்டாள்தனமான ஒரு விடயம். விவகாரத்தை மிக பிழையாக கணக்கு போட்டு விட்டார்கள் பல ஆய்வாளர்கள். ரஷ்யாவும் சீனாவும் நாம் நினைப்பதை போல சாதாரணமானவர்கள் அல்ல. பழைய பனிப்போர் காலத்து சோவியத் ரஷ்யாவினுடைய தவறை இழைப்பதற்கு அவர்கள் ஒன்றும் முட்டாள்களும் அல்ல என்று அவர் தன்னுடைய காரணங்களை அடுக்குகின்றார். இந்த எதேச்சாதிகாரிகளினால் வரப்போகின்ற ஆபத்து தனியே ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் மட்டுமல்ல, அகில உலகமும் இந்த எதேச்சாதிகாரிகளினுடைய நிழல் படியக்கூடியவாறு எதிர்கால ஆபத்து வந்து கொண்டு இருப்பதாகவும், பயங்கரவாதம் என்று பேசியதை விட இது பெரும் பயங்கரவாதமாக அமையப் போகின்றது என்றும் அவர் வெளியிட இருக்கின்ற புதிய புத்தகம் தெரிவிக்கின்றது. இன்று வெறுமனே சீனாவையும் ரஷ்யாவை மட்டும் கூறிவிட முடியாது. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப், பிரபலமான தொழிலதிபர், உலகத்தின் முதலாவது பணக்காரர் எலான் மஸ்க் ஆகியவர்களும் கூட இந்த வகையில் எதேச்சாதிகாரத்திற்குள் தான் வருகின்றார்கள் என்றும் அவர் கூறுகின்றார். புட்டின் அதிகாரத்திற்கு வந்த காலத்தில் இருந்து மேற்கு நாடுகளுக்கான ஆபத்து ரஷ்யாவின் தரப்பில் இருந்து தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. மற்ற சர்வாதிகாரிகளும் ஐரோப்பிய ஜனநாயகத்திற்கு எதிராகவே மாறி வருகின்றார்கள். சோவியத்தினுடைய தண்டனை காலனி குலாக் என்கின்ற புத்தகத்தை எழுதி புத்தகங்களுக்கான புல்லிட்சர் பரிசை பெற்ற இவர் தொடர்ந்து தன்னுடைய நியாயங்களை முன்வைக்கின்றார். அந்த நியாயங்கள் சரியானவை என்றும் வாதாடுகின்றார். இந்த பெண்மணி சாதாரணமானவர் அல்ல. போலந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை மணம் முடித்தவர். வார்சோ எக்கனாமிக்ஸ் என்கின்ற பத்திரிகையில் ஊடகவியலாளராக இருந்த பொழுது காதலித்து மணம் முடித்தவர். இன்று அமெரிக்க ஊடகம் த அட்லாண்டிக்கில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். வர இருக்கின்ற புத்தகம் ஓட்டோ கராட்டி ஏ எஸ் என்பதாகும். இது ஒரு தொழிற்சாலை போல அமைந்திருக்கின்றது. இன்றைய உலக பிரச்சனை இதுவாகத்தான் வரப்போகின்றது என்றும் உலக மக்கள் எளிதாக விளங்கிக் கொள்வதற்கான ஒரு எழுத்து வடிவ மாடலை உருவாக்கி அந்த மாடலுக்கு ஊடாக தன்னுடைய கருத்தை அவர் பிரதிபலிக்கின்றார். சீனாவும் ரஷ்யாவும் ஒரே நாடுகளாக மாறி ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் போல இப்பொழுது வேடமிட்டாலும் சீனா ரஷ்யா ஒருபுறம், அமெரிக்கா ஐரோப்பா மறுபுறமுமாக இரு பெரும் அணிகள் மோதுகின்ற பனிப்போர் இனி வரவே வராது. ஏன் என்றால் ரஷ்யா சீனா இருவருடைய இலக்கு என்ன என்பதை நாங்கள் தேடி பார்க்க வேண்டும். இவர்கள் இருவரும் எதற்காக அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற வேண்டும் என்றும் எலன் மோஸ்கை வரவேற்கின்றார்கள் என்றும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கோணத்தில் பார்த்தாலே சர்வாதிகார போக்கை இவர்கள் விரும்புகின்றார்கள் என்றும் அமெரிக்காவிலும் இவர்களை போன்ற போக்குடையவர்கள் வர வேண்டும் என்பது இவர்களுடைய விருப்பம் என்பதை எளிதாக கண்டுவிடலாம். எனவே பனிப்போரை நடத்துவதற்கு அமெரிக்கா ஐரோப்பாவில் கூட பழைய காலத்து ஜனநாயகவாதிகள் இல்லை என்பதும் ரஷ்யா சீனாவை போன்றவர்கள் இந்த நாடுகளிலும் முன்னணிக்கு வந்துவிட்டார்கள் என்பதை பார்த்தால் இது ஒரு பனிப்போர் அல்ல என்பதை புரிந்து கொள்ளலாம். இவர் தருகின்ற விளக்கங்களில் இன்னொரு விளக்கம், இன்று ஐரோப்பாவின் மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருப்பவர் பெலருஸ் நாட்டினுடைய சர்வாதிகாரி அலெக்சாண்டர் லுகாஷென்கோ. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவரை சரிப்பதற்கான மக்கள் போராட்டம் வெற்றி பாதையில் இருந்த பொழுது ரஷ்ய ராணுவம் இறங்கி இவருடைய பதவியை காப்பாற்றி போராட்டத்தை முறியடித்திருக்கின்றது. இதுபோலத்தான் சகல சர்வாதிகாரிகளும் தமது இருத்தலுக்காக ஒருவருக்கு ஒருவர் திரை மறைவில் உதவி கொண்டிருக்கின்றார்கள். சர்வாதிகாரம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்கான ஒரு சர்வதேச போராட்டம் இந்த நாடுகளுக்கு இடையே திரைமறைவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று சீனா, Russia, Iran, Venezuela, Cuba, Zimbabwe, வடகொரியா என்பன ஆளுக்கு ஆள் உதவி செய்கின்றதற்கான காரணம் இப்படியான எதேச்சாதிகார ஆட்சிகள் இருக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புவதனால் தான். இதுபோல துருக்கி போன்ற நாடுகளில் ஹைபிரிட் ஜனநாயகம் இருப்பதாக கூறுகின்றார். ஹைபிரிட் ஜனநாயகம் என்றால் ஜனநாயகம் என்கின்ற ஒரு கொடி மட்டும் இருக்கும், ஆனால் ஆட்சி எதேச்சாதிகாரமானதாகத்தான் இருக்கும். எனவேதான் இது பனிப்போர் அல்லவே அல்ல என்கின்றார். ஆனால் இவர்கள் பெரும் பண முதலைகளை செயற்கையாக உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த பண முதலைகள் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொண்டு இந்த அதிகார சக்திகளை காப்பாற்றுவார்கள். அதிகார சக்திகள் அளவுக்கு மீறிய பணத்தை தேடி அதை தனிமனித முதலாளிகளிடம் வழங்கி அவர்கள் மூலமான ஒரு வலையாக்கத்தை உலகம் முழுவதிலும் உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த காளான்கள் போல முளைக்கின்ற பினாமி கோடீஸ்வரர்கள் உண்மையில் அரசியல்வாதிகளினுடைய பினாமிகள் தான். இவர்கள் மேற்கின் தடை வந்தால் இரகசியமாக ஒருவருக்கு ஒருவர் உதவுவார்கள். ரஷ்யா மீது தடை வந்த பொழுது பலர் ரஷ்யாவிற்கு உதவுகின்றார்கள். தொழில்நுட்பத்தை இரகசியமாக பரிமாறுகின்றார்கள். ரஷ்யாவிற்கு சீனாவினுடைய தொழில்நுட்பங்கள் தங்குதடையின்றி போய்கொண்டிருப்பதாக மேற்கு நாடுகள் கூறுகின்றன.
இவர்கள் ஜனநாயகத்தை எதிரியாக பார்த்து தங்களுடைய நாட்டில் ஜனநாயக சக்திகள் இருக்கின்றார்களா என்று அவர்களை இன்றைய நவீன தொழில்நுட்பத்தின் மூலமாக ஐயம் திரிபுர கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். மேற்கு நாடுகளும் ஒரு வகையில் இதற்கு பொறுப்பு தான். மேற்கு நாடுகளினுடைய தடைகள் போடப்படுகின்ற காரணத்தினாலும் பொருளாதார தடைகள் காரணத்தினாலும் இவர்கள் தங்களுக்குள் இணைவதற்கு மேற்கு நாடுகள் ஒரு விசையை கொடுக்கின்றன என்றும் அவர் கூறுகின்றார். எதேச்சாதிகாரிகள் வெற்றி பெற மேற்கு நாடுகள் தான் பாலமிட்டு கொடுத்தன. எதேச்சாதிகாரம் மூலமாக தப்பாக உழைக்கின்ற பணத்தில் இவர்கள் நன்றாக நீச்சல் அடித்து இன்று இவர்களுடைய கப்பலை மூழ்கின்ற நிலைக்கு கொண்டு வந்ததும் மேற்கு நாடுகள் தான் என்று கூறுகின்றார். ரஷ்யாவினுடைய ஆயில் எரிவாயுவில் அது ஒரு சர்வாதிகார நாடு என்று தெரிந்தும் அதில் மேற்கு நாடுகள் தங்கியிருந்த பொழுதே மேற்கு நாடுகளினுடைய ஜனநாயகம் தோல்வியடைந்து விட்டது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பில் கிளின்டன் சிரித்தபடியே சீனாவிற்கு சென்று ஒப்பந்தங்களை போட்டிருந்தார். அப்பொழுது சீனா இன்டர்நெட்டை கட்டுப்படுத்துவோம் என்று கூறிய பொழுது அதெல்லாம் அரசியலில் சகஜம் என்று ஒப்புக்கொண்டார். இதனால் மைக்ரோசாப்ட் போன்றன சுதந்திரம் இழந்தாலும் வருவாய் முக்கியம் என்று அங்கு சென்றதனால் எதேச்சாதிகாரிகளை வளர்த்ததில் இவர்களுக்கு பாரிய பங்கு இருக்கின்றது. இது பழைய காலம் போல் அல்ல. எதேச்சாதிகாரிகளை இலகுவில் வீழ்த்திவிட முடியாது. அவர்கள் புதிய தொழில்நுட்ப கண்காணிப்பின் மூலமாக தங்களுடைய எதிரிகளை தொடர்ந்து கண்காணித்தபடியே இருப்பார்கள். கருப்பு பணம் இவர்கள் கையில் வளர்ந்து கொண்டே இருக்கும். உண்மையில் உக்ரைனில் நடைபெற்ற போர் ரஷ்யாவிற்கு நஷ்டம், ரஷ்ய மக்களினுடைய பொருளாதாரத்தில் வீழ்ச்சிதான். ஆனால் ரஷ்ய அதிபருக்கு இரண்டு நோக்கங்கள் இருக்கின்றது. ஒன்று, ரஷ்யாவினுடைய இம்பீரியலிச மீட்பு, ரஷ்யா ஒரு பேராதிக்க சக்தி என்ற எண்ணத்தை அவர் மீட்டெடுத்திருக்கின்றார். இரண்டாவது, இந்த எண்ணம் தான் அவருடைய அதிகாரத்தை தக்க வைத்தும் இருக்கின்றது. எனவே பொருளாதாரம், ஆரோக்கிய வாழ்வு, சுகாதாரம், மனித உரிமை போன்றன எல்லாம் தேவையில்லை. எதேச்சாதிகாரியாக இருந்தாலும் ஒரு பேரரசாக நாம் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு போலி கற்பனையே அவர்களை அதிகாரத்தில் இருக்கும் என்பதை அவர்கள் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். இதனால் அதிகார இருத்தலுக்கு பொய்யும் எதேச்சாதிகாரமும் பெரும் துணையாக இருக்கின்றது என்றும் கூறுகின்றார். மேலும் ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் ஜெர்மனியினுடைய பொருளாதாரத்துடன் ஒப்பிட்டால் ஐம்பது வீதம் கொண்டதுதான். அதன் மீதான தடைகள் எந்த பாதிப்பையும் ஐரோப்பாவிற்கு ஏற்படுத்தி விடாது. சீனாவும் ரஷ்யாவும் பொருளாதார இணைவை மேற்கொண்டது மேற்கு நாடுகளை மட்டம் தட்டும் ஒரு செயலாகும். ரஷ்ய மக்களினுடைய வாழ்க்கை தரம் விழுகின்றது உண்மைதான். ஆனால் புட்டினுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. ஆயுதங்களையே அவர் அதிகமாக உற்பத்தி செய்கின்றார். இதேவேளை ஸ்கண்டினேவிய நாடுகளும் ஆயுதங்களை வாங்கி குவிக்கின்றன. அமெரிக்காவிடமிருந்து எஃப் முப்பத்தி ஐந்து போன்ற விமானங்களை வாங்கி என்ன பயன்? இனி உக்ரைன் போல பல இடங்களில் உலகம் முழுவதிலும் தாக்குதல் நடைபெறும். இது சர்வசாதாரணமாக மாறும். எதேச்சாதிகார வடிவமாக இது வரக்கூடிய பேராபத்து இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அதிகாரத்திற்கு வந்தாலும் முதல் நான்கு வருடங்கள் அவர் அமைதியாகத்தான் இருப்பார்.
அடுத்த நான்கு வருடங்களை அவர் குறிவைத்து வெற்றி பெற்றாராக இருந்தால் அவர் என்ன செய்வார் என்று அவருக்கே தெரியாது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அவருக்கு ஜனநாயகம் எல்லாம் கிடையாது. தன்னுடைய புகழ் பரவ வேண்டும், பணம் கிடைக்க வேண்டும், எதேச்சாதிகாரிகளுடன் நட்பாக இருப்பார். இல்லாவிட்டால் வடகொரிய அதிபரினுடைய கடிதங்களை காதல் கடிதம் போல உலகின் சிறந்த கடிதம் என்று அவர் கூறியிருக்கவும் மாட்டார். அதேபோல முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை எக்ஸ் வலைத்தளத்தில் பரவ செய்வதற்கு எலன் மஸ்க் துணையாகத்தான் இருக்கின்றார் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். உலகம் முழுவதிலும் உரிமை கேட்டு போராடுபவர்களுக்கும் ஜனநாயக மீட்புக்காக போராடுபவர்களுக்கும் எளிதாக சிறை கொட்டடி காத்திருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை ஜனநாயகத்தை பேசியபடி செயற்படாமல் இருப்பவர்கள் பயனற்றவர்கள் என்றும் இவர்களினால் எந்த மாற்றமும் வராதென்றும் தெரிவிக்கின்றார். வருங்காலங்களில் ஜனநாயகம் என்பது சுருக்கமடைந்து கொண்டு செல்ல எதேச்சாதிகாரம் என்பது பெருக்கமடைந்து கொண்டு செல்லும். மேலும் இன்று எதேச்சாதிகாரிகளுக்கு நாங்கள் வழிவிட்டு அமைதியாக இருக்கின்றோம். இன்று நாங்கள் எதை விதைக்கின்றோமோ நாளை அதுதான் அறுவடையாக வரும். இன்று எதேச்சாதிகாரத்திற்கு இடம் விடுவோமாக இருந்தால் நாளை அதைத்தான் அறுவடை செய்வோம் என்பதையும் உலகம் மறந்துவிட்டது. நாளை என்ன நடைபெற வேண்டும் என்பதை இன்று திட்டமிடுபவர்களே செயற்பாட்டாளர்கள், அவர்களே வெல்வார்கள். அத்தகைய நிலை ஜனநாயக நாடுகளிடம் குறைந்து வருகின்றது. இப்படி பேசுகின்றது இவருடைய ஓட்டோ கராட்டி ஏ எஸ் என்கின்ற இந்த புத்தகம். இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பக்கங்களை கொண்ட இந்த புத்தகம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளிவருகின்றது. இந்த வரலாற்று ஆய்வு ஆழ்ந்து சிந்திக்க தூண்டுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.